India versus Bangladesh முதல் டெஸ்ட் வந்துட்டு இந்தியா முதல் டெஸ்ட்டே வந்துட்டு அபார வின்னுங்க. 280 ரன் வித்தியாசத்தில் ஜெயிச்சிருக்காங்க அண்ட் லீடு போயிருக்காங்க என்றே சொல்லலாம். ஈஸியாக, அதாவது பாகிஸ்தானை பீட் பண்ணிட்டு வந்தாங்க பங்களாதேஷ், அப்படி சொல்லவே முடியாதுங்க. ஈஸியாக சுருகி விட்டாங்க என்றே சொல்லலாம். பங்களாதேஷ் டீமில் விளையாடிய 11 வீரர்கள் உழைப்பை போட்டாங்க. ஆனால் ஒரு ஆள் அவங்க உழைப்பை வந்துட்டு தூக்கி சாப்பிட்டு போயிட்டார் என்றே சொல்லாங்க தமிழக வீரர் Ashwin. அண்ட் 6 விக்கெட் எடுத்திருக்காரு ஒரே டெஸ்ட்ல. அண்ட் இதே டெஸ்ட்ல வந்துட்டு செஞ்சுரியும் அடிச்சு மேன் ஆஃப் the match வாங்கினது மட்டுமல்லாமல் வாழ்நாள் ஹிஸ்டரியை வந்துட்டு பதிவு பண்ணியிருக்காருங்க. ஓகே, இந்த நிலையில் வந்துட்டு இவ்வளோ கூஸ்பம் நிகழ்வு நடக்கும்போது தன்னோட மகன் விளையாடுறதை வந்துட்டு டெஸ்ட் ஓன் கிரவுண்டில் வந்துட்டு பார்த்துக்கிட்டு இருக்காருங்க அவங்க தந்தை. Ashwin சதம் அடிக்கும் போதே என்ன சொல்றது, மிகப்பெரிய லெவலில் அழுதிட்டாரு. இன்னைக்கு அவர் 6 விக்கெட் எடுத்து மேட்சுக்கு ஒரு கீ பிளேயராக இருந்ததுனால 6வது விக்கெட் எடுக்கும்போது ஓடி வந்துட்டார். ஓகேவா, மேட்ச் முடியலைங்க, ஓடி வந்து Ashwin ஐ கட்டி பிடிச்சாரு. Ashwin ஆல கூஸ் பம்ப் ஆயிடுச்சுன்னு வைங்களேன். ஏன்னா தந்தை மேல உயிரே வச்சிருப்பாரு. அவருமே வந்துட்டு கண் கலங்கிட்டாரு. அப்ப rohit sharma நடுவர் வந்துட்டு அவரை கொஞ்சம் தடுக்க பார்த்தாங்க. rohit sharma வேணாம் வேணாம், அவங்கள விட்டுருங்க அப்படின்னு சொன்னார் பாருங்க. அப்படியே சென்னை அரங்கமே அதிர்ந்தது என்றே சொல்லாங்க. ஒரு கேப்டனுக்கு இந்த மனசு இருக்கு பாத்தீங்களா, இப்படி ஒற்றுமையா இருக்கிறதுனால தான் தனி ஒருவனா வந்துட்டு பங்களாதேஷை தட்டி தூக்கியிருக்காரு என்றே சொல்லாங்க. ஓகே, இந்த நிலையில் அதாவது shanto 83 ரன் அடிச்சு வலுவா இருந்தாரு. அவர் விக்கெட்டை எடுக்கவே முடியலங்க எந்த ஒரு பவுலராலும். அப்போ வந்துட்டு தன்னோட ஈகோ விட்டு rohit sharma Ashwin கிட்ட நீங்க கேப்டன் பண்ணுங்க, நீங்க சொல்றதை நாங்க செய்யறோம், ஏன்னா அவருக்கு ஓன் கிரவுண்டு, அவருக்கு இந்த கிரவுண்ட்ல எப்படி விக்கெட் எடுக்கிறதுன்னு தெரியும், உங்க ஸ்ட்ராட்டஜியை நீங்க ஃபாலோ பண்ணிக்கங்க அப்படின்னு விலகிட்டாருங்க. அதாவது rohit sharma கேப்டன் பண்ணல shanto இருக்கிறவரை. அப்ப Ashwin வந்துட்டு ஒரு ஃபீல்டு செட்டிங் பண்ணாரு. அதாவது தோனி இப்படி செட் பண்ணுவாருங்க, சக்கரை மாதிரி ஒரு ஃபீல்டிங்கை செட் பண்ணாரு. 11 ஃபீல்டர்களும் அந்த சர்க்கிள்குள்ளேயே நின்னாங்க. அங்க ஃபீல்டிங்கை கரெக்டாக செட் பண்ணி பவுலரை வந்துட்டு ரொட்டேட் பண்ண வச்சாருங்க டக்குன்னு. அதுக்கப்புறம் தான் shanto விக்கெட் ஆனாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாகிப் அல்ஹசனும் நங்கூரமாக இருந்தார். Ashwin தான் சாகிப் அல்ஹசன் விக்கெட்டையும் எடுத்தார். இதெல்லாம் அவருக்கு கேப்டன்சி பொறுப்பு கொடுத்தவொன்னு தான் மேட்ச் இந்த அளவுக்கு மாறி இருக்கு. குயிக்காக முடிச்சாங்க என்றே சொல்லாங்க பங்களாதேஷ 4வது நாள். ஓகேங்க, ஆல்ரெடி 2 டெஸ்ட்ல இந்தியா 1 வின் பண்ணிட்டாங்க. அடுத்த டெஸ்ட்டும் வின் பண்ணாங்கன்னு வைங்களேன், WTC test champion இருக்கு பார்த்தீங்களா, அதாவது வேர்ல்டு கப் சாம்பியன் டெஸ்ட், அதில் பாயிண்ட் டேபிள் அசைக்க முடியாத இடத்துக்கு போயிடுவாங்க, முதல் பிளேஸை உறுதி பண்ணிடுவாங்க. டெஃபினட்டாக இந்த முறையும் மூன்றாவது முறையும் ஃபைனல் அட்டன் பண்ணிடுவாங்கன்னு வைங்களேன். ஓகேங்க, இந்த மேட்ச் முடிஞ்ச பிறகு rohit sharma முக்கியமான பாயிண்ட் பிரசன்டேஷனில் பேசினாரு. T20 world cup எப்படி வின் பண்ணமோ, 2 முறை போய் வேர்ல்டு கப் டெஸ்ட் சாம்பியனை வந்துட்டு அடிக்க முடியல, பட் இந்த டைம் அடிக்கணும், அதுதான் என்னோட இலக்கு. டெஃபினட்டாக அதற்கு Ashwin ஒரு முதுகெலும்பா இருப்பார் என்றும் rohit sharma ஃபைனலாக பேசியிருக்காருங்க. அண்ட் ஜடேஜா குறித்தும் மிகப்பெரிய லெவலில் பாராட்டியிருக்கார் என்பது.